நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருப்பியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கங்கள். எதையாக இருந்தாலும் எதிர்கொள்ளலாம் சார், ஒரு இறங்கியாச்சு பார்த்துக்கலாம். ஆனால் நாம் எப்பயும் வெற்றி தான் நமக்கு வரணும் அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு சங்கல்பித்து இறங்கக்கூடிய Viruchiga Rasi அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய குரு பயிற்சி நமக்கு எப்படி இருக்கும்? அவ்வளோதான், வெரி சிம்பிள். வாழ்க்கையே நாம் வச்சுக்கிறது தான் இருக்குது சார். சிம்பிளாக வச்சுக்கிறோமா, நாமளை நம்ம காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறோமா? பல பேருக்கு சிம்பிளாக வச்சுக்கிறது தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பிடிக்கும். காம்ப்ளிகேட் பண்ணிக்க விரும்பவே மாட்டாங்க. அதற்கே ஒரு சில ராசிகள் இருக்குது, சரியா? ஆனால் விருச்சிக ராசிலேயே விசாகம், அனுஷம், கேட்டை மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. விசாகம் மிக உயர்ந்த நட்சத்திரமான முருகனுடைய நட்சத்திரம் விசாகம். மற்றெல்லாம் தெரியும். அனுஷ நட்சத்திரத்தில் மகாபெரிவா பிறந்த அனுஷம், கேட்டை நட்சத்திரம் மிக உயர்ந்த நட்சத்திரங்கள். இருபத்தேழு நட்சத்திரமே உயர்ந்த நட்சத்திரம் தான் சார். எதுவுமே மட்டம் இல்லை, எதுவுமே ஓஹோ இல்லை. ஏன்னா வாழ்க்கை என்பதே பேலன்சிங் வேர்ல்டு அப்படின்னுவாங்க. மேடு இருந்தால் பள்ளம் இருக்கும், உய உச்சி இருந்தால் ஆழம் இருக்கும், இல்லையா? அதுலேயும் இப்போ நம்ம எதிர்வரக்கூடிய குரு பயிற்சி பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிகழக்கூடியது, மிட் நைட்டில் நடக்கிறது கிட்டத்தட்ட. இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும் பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பிளானட்டரி பொசிஷன் பார்த்துக்கலாம். சித்திரை மாதம் துதி திதியில் நடக்கக்கூடியது. எஸ்பெஷலி நம்ம விருச்சிகத்தில் தான் சந்திரன் இருக்கார். மீனத்திலே சுக்கிரன், சனி, ராகு, மேஷத்தில் சூரியன், புதன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். மிக அற்புதமான விருச்சிக ராசிக்கு ஒரு நல்ல ஏற்றம் சார். அர்த்தாசிரம சனியிலிருந்து ஒரு விடுதலை நமக்கு. ஏன்னா நம்ம குரு பயிற்சின்னு பார்க்குற போது இதுக்கு முன்னாடி சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சூரிய பயிற்சி எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி தான் நம்ம ஒரு பலன் அப்படிங்கிறத பார்க்குறோம். மெயினாகவே ஒரு பலன் சொல்கிறதே அப்படி தான் நம்ம சொல்கிறோம், பார்க்குறதும் அப்படி தான் பார்க்குறோம். ஏன்னா ஃபோக்கஸ் அப்படிங்கிறது குரு பயிற்சியில் தான் இருக்குது, குருவில் தான் ஃபோக்கஸ் இருக்குது. இருந்தாலும் பக்கத்தில் இப்போ நம்ம இதில் போகிறோம், வந்தே பாரத்தில் போகிறோம் அப்படின்னாலும் ஒரு இடத்துல ஸ்டேஷனில் திடீர் வேறு ஏதோ வண்டி நிற்கிறது, நம்ம கிராஸ் பண்ணி போகிறோம், என்ன வண்டின்னு பார்க்க மாட்டோமா இல்லையா? பிருந்தாவன் நிற்கிறதா எப்படின்னு அந்த மாதிரி பார்க்குறதுங்கிறது நமக்கு உண்டு. அல்லது நாம் பிருந்தாவனில் போகிறோம், ஏன் இது நிற்கிறது அப்படின்னா பக்கத்தில் ஒரு வண்டி கிராஸ் பண்ணுறது சார் வந்தே பாரத். ஓ அதுவா, ஆஹா, அதில் கூட நல்லாயிருக்கும், பார்க்கலாம். இந்த மாதிரி எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள் நமக்கு நிறைய இருக்குது. அந்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகுமா இந்த குரு பயிற்சி? நிச்சயமாக பூர்த்தி ஆகும். ஏன்னா ஏழாம் வீட்டிலிருந்து குரு எட்டாம் வீட்டுக்கு போகிறார். சார் குரு அஷ்டமத்துக்கு போகிறாரு சார். அஷ்டமத்துக்கு போனால் என்ன? எல்லா இடமும் குருவுக்கு நல்ல இடம் தான். அஷ்டமத்துக்கு போனாலுமே குருவினுடைய பார்வை மிக உயர்ந்த பார்வை. நம்முடைய இரண்டாம் வீட்டை பார்க்குறார், நான்காம் வீட்டை பார்க்குறார், பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்குறார். அது போகிறாதா? இரண்டாம் வீட்டுக்கு குருவினுடைய பார்வை ஏழாம் பார்வையாக இருக்குது. வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய அந்த ஸ்திரமாக இருக்கக்கூடிய சனியினுடைய வீட்டை குரு நான்கா ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறார். அந்த சனி குருவினுடைய வீட்டில் உட்காந்துருக்கார். குரு என்ன சொன்னாலும் கேட்பார். ஐந்தாம் வீட்டில் உட்காந்துருக்கார். சில பேர் பஞ்சம சனின்வாங்க. விட்டுருங்க, அதெல்லாம் என்னமோ இருக்குது. சனி எங்கே இருந்தால் என்ன, எல்லா இடத்துலையும் அப்படி தான். ஏழு நாட்டு சனி மூணு இடத்துல, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, பஞ்சம சனி, இப்படி எதையாவது சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதை விட்டால் நம்ம எப்போ தான் வாழ்க்கையில் நல்லபடியாக இருக்கிறதுனால எப்படி இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஏன்னா எல்லாத்தையும் ப்ளஸ்ஸு செய்யக்கூடிய குரு நமக்கு ப்ளஸ்ஸாக இருக்கிற போது ரெண்டாம் வீட்டுக்குடையவன் குரு சார், வேறு என்ன வேணும்? ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உடையவன் குரு. அதனால் நம்ம ஏற்றத்தை தரக்கூடியவனாகத்தான் இந்த இடம், இந்த குரு பயிற்சி நமக்கு அமைந்திருக்கிறது. அதுவும் இல்லை, ஒன்பதில் செவ்வாய் உட்கார்ந்துருக்காரு. குரு பயிற்சியும் போது நமக்கு பன்னிரெண்டில் இருந்த கேது பதினொன்றாம் வீட்டுக்கு இடம் பெயர்க்கிறார். ஐந்தாம் வீட்டில் இருந்த ராகு நான்காம் வீட்டுக்கு வர்றார். ஒரு சில, அதாவது ஒரு இடத்தை இருக்க விடாது சார், கொஞ்சம் இடமாற்றம் இப்பயே தந்திருக்கும். ராகுகேது பயிற்சிக்கு முன்னாடியே நமக்கு வந்து ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னாடியே அது வந்து காட்டிடும். அப்படி கிடைக்கல அப்படின்னா இப்போ கிடைச்சிரும். ஒரு இடமாற்றமோ வேலை மாற்றமோ நமக்கு, அல்லது ஒரு நல்ல ஒரு தக்க சூழ்நிலையினால் வீடு மாறுவதோ நமக்கு நிச்சயமாக உண்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வீடு மாற்றம், வீடு மனை வாகனம் வாங்குறவங்க ஓஹோன்னு இருப்பாங்க. எஸ்பெஷலி இந்த டிரைவர்ஸ், இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை இருந்துகிட்ருக்கு. இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா நிறைய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது சார். ஒரு இடத்துல இன்னொரு இடம் மூவ் பண்ணி வியாபாரம் பண்ணுறவங்க, ஒரு இடத்துல இன்னொரு இடம் மூவ் பண்ணி சம்பாதிக்கிறவங்க, ட்ரெயினில் காடு அந்த மாதிரி போகிறவங்க, கப்பலில் வெளியில வெளியூர போகிறவங்க, கப்பலில் போய் மீன்பிடி தொழில் செய்து வரக்கூடியவர்கள், தினம் தினம் ஒரு இடத்துல போய் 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 வரவங்க, இப்படியெல்லாம் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லதொரு ஏற்றம் தரக்கூடியதாக இந்த குரு பயிற்சி அமைந்திருக்கு. குரு நான்காம் வீட்டை பார்க்குறார், நான்காம் வீட்டில் ராகு உட்கார்ந்துருக்கார். இதனால் இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, பிஸ்னஸில், அதாவது பிஸ்னஸ்னே இல்லை, திரை, சின்ன திரை பெரிய திரை இருப்பவர்களுக்கு அப்படி ஒரு இடத்துலையே இல்லாமல் ஒரு ஷூட்டிங் வந்து இந்த வாரம் இந்த இடத்துல ஷூட்டிங், அடுத்த வாரம் வேற ஒரு இடத்துல ஷூட்டிங், அதுக்கு அடுத்த வாரம் வேற ஒரு இடத்துல ஷூட்டிங், இப்படி மாறி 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 வந்துகிட்டே இருக்கும். சில பேருக்கு ஒரே இடத்துல எடுத்தாங்கன்னா இந்த அரண்மனையா இந்த இடத்துல தான்ப்பா நாற்பது நாளைக்கு ஷூட்டிங்ப்பா அப்படின்னு சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இந்த குரு பயிற்சினால் நமக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதிகமான வாய்ப்புகள் அப்படி தான் இருக்குது. அந்த குரு பயிற்சி அதைத்தான் நமக்கு கொடுக்குற Viruchiga Rasi அன்பர்களுக்கு. அது மட்டுமல்ல, ரெண்டாவது ஐந்தாம் இடத்துல இருந்த ராகு நான்காம் இடத்திற்கு குருவினுடைய பார்வைக்கு வர்றார். அதனால் உங்களுக்கு ஏதாவது வெளியில் போகணும் அப்படின்னு ஆசை இருந்ததுன்னா தள்ளி விட்டுருவார்.
வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு வச்சுங்க, விருச்சிக ராசிக்காரர்கள் தள்ளியே விட்டுருவார் உங்களை. ஓடிண்டே இருக்கணும் நீங்கள், ஓட்டம் தான், உட்காந்து பண்ணுறதுல இல்லை. ஆனால் ஓடினவங்க உட்கார்றதுக்கு சான்ஸ் இருக்குது, உட்கார்ந்தவங்க ஓடுறதுக்கு சான்ஸ் இருக்குது, மாறி கொடுப்பதற்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குது. சார் அப்படின்னா புரியல. அதாவது இப்போ ஒரு டிரான்ஸ்ஃபரில் இங்கேருந்து நம்ம மெட்ராஸ்லேருந்து மதுரைக்கு போயிட்டோம், வேறு யாருக்கும் மாற்றுறதுக்கு நமக்கு ஏழு வருஷம் ஆகிடுத்து, ஏழு வருஷத்துலேயே மாறி தான் ஆகணும். அல்லது பேங்க்கில் ப்ரொமோஷன் உனக்கு நீ மாற்றி போட்டுற, உனக்கு ப்ரொமோஷன் வந்திருக்கு மாறி தான் ஆகணும்னு சொன்னாங்கன்னா, மாற்றிட்டு வாங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியில் ரீட்ரான்ஸ்ஃபர் நமக்கு கிடைச்சிடும். அதற்கு யார் உதவுவார்கள்? ஆன்மீகவாதிகள், அரசியல்வாதிகள் உதவுவார்கள். ஆன்மீகவாதியும் அரசியல்வாதியும் பிடித்து கொள்ளுங்கள், அவர்கள் உதவுவார்கள் நிச்சயமாக. அரசியல்வாதி உதவுவார், ஆன்மீகவாதி எப்படி உதவுவார்? நமக்கு ஏதாவது நம்ம ஆன்மீகவாதிகிட்ட போனோம்னா நல்லவங்களாக போங்க, ரொம்ப அதிகமாக இழுத்து விட்றவங்களா போகாதீங்க. ஏன்னா எனக்கு வந்து அதிகமாக வந்து இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் நான் சொல்லுவேன். என்னுடைய காணொலி பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதனால் இது வரைக்கும் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள் அடுத்தவங்களுக்கு. இப்போது நான் வந்து அதிகமாக பரிகாரங்கள் வந்து ரொம்ப இந்த பரிகாரங்கள்லாம் சொல்கிறதில்லை. மினிமமாக நம்மால் எதை முடியுமோ, நமக்கும் கடவுளுக்கும் என்ன இருக்கோ, இடைத்தரகர் இல்லாமல் என்ன பண்ண முடியும், இந்த ஹோமம் பண்ணு, அந்த யாகம் பண்ணு, அதனால் நன்மை இருக்கா இல்லையாங்கிறது வேறு விஷயம். அதற்காக நம்மளால் ரெண்டு லட்சம் அஞ்சு லட்சம் செலவழிக்க முடியுமா? பணக்காரர்கள் செலவழிக்கிறாங்க. நம்மால் என்ன முடியுமோ அதை செய்து உடல் உபாதையிலேருந்து மீண்டு வருதல், அல்லது ஒரு ப்ரமோஷன் இந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு வழி பண்ணுறது, இதெல்லாம் நம்மால் முடிந்த அளவுக்கு நாம் செய்யறதுக்கு வழிவகைகள் உண்டு. அப்படி தான் என்னுடைய காணொலியில் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், என்னை சார்ந்திருப்பவர்களுக்கும் தெரியும். அது அப்படி இந்த குரு பெயர்ச்சி நமக்கு நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்றத்தை தரும். ஏன்னா கோடீஸ்வர யோகம் உண்டா? சில பேர் கேட்குறாங்க, சார் கோடீஸ்வர யோகம் கோடீஸ்வர யோகம் உண்டா சார் அப்படின்னா, நம்மளுக்கு அஞ்சாம் வீடு குரு, ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உடையவன் குரு. ரெண்டாம் வீட்டை குருவனுடைய பார்வை இருக்குது, அஞ்சாம் வீட்டில் சனி உட்காந்துருக்கான். அந்த சனி ஏழாம் பார்வையாக லாபஸ்தானத்தை பதினோராம் வீட்டை பார்க்குறான். நமக்கு ஏழாம் வீட்டுக்குடையவனான சுக்கிரன் குருவனுடைய வீட்டில் இருக்கான். இதையெல்லாம் வைத்து பார்க்குற போது நல்ல யோகம் தான் நமக்கு இருக்குது அப்படின்னு குரு பயிற்சி அன்றைக்கு இதெல்லாம் பொசிஷன்ஸு. ஏன்னா சனியினுடைய பார்வை மாறாது. இன்னும் ரெண்டரை வருஷத்துக்கு சனி அங்கே தான் இருக்க போகிறார், குருவனுடைய வீட்டில் தான் இருக்க போகிறார். குருவும் அடுத்த ஒரு வருஷம் மிதுனத்தில் இருக்க போகிறார், அடுத்த வருஷம் அதுக்கு அடுத்தது மெதுவாக கடகத்து வர போகிறார். அதனால் இன்னும் சொல்லப்போனால் இரண்டரை மூன்று வருடங்கள் சார் உங்களுக்கு கூரையை புரிச்சுன்னு கொட்டினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. யூஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அந்த கொட்டுறதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எப்படி கொட்டும் எப்படி கொட்டாதுன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா ஏழாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய சனியும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அஞ்சில் கொஞ்சம் இருந்தாலும் குருவனுடைய பார்வை இருக்கிறதுனால குரு நம்ம குரு நமக்கு எட்டில் இருந்தாலும் அடுத்தது ஒம்பது பத்துக்கு வந்தாலும் அடுத்த மூன்று வருடங்கள் சார் நிச்சயமாக நல்ல லாபத்தை தரக்கூடியதாகத்தான் அமைஞ்சிருக்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. ஆனால் நாம் அதை யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான். சார் எப்படி சார் யூஸ் பண்ணிக்கிறது யூஸ் பண்ணிக்கிறது அப்படின்னா இப்போயே ஒரு அசட்டை சேர்த்து வச்சுக்கிறது. மூவபிள் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸை இம்மூவபிளை விட மூவபிளை விட இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ் அதிகமாக சேர்த்துக்கிறது, அது நமக்கு நிறைய பலனை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கிறது. மூவபிள் அப்படின்னா என்னென்னா, இப்போது லிமிட்டாக ஒரு வெஹிக்கிள் வாங்கிக்கிறது. நம்மளால் இருபது லட்சம் கொடுத்து கார் வாங்க முடியலன்னா ஒரு எட்டு லட்சம் கொடுத்து அந்த மாதிரி கார் வாங்கிக்கோங்க. இருபது லட்சம் கொடுத்து அதிகமாக எக்ஸ்டெண்ட் பண்ணி கையை நீட்டி வாங்கிட்டு அவஸ்தைப்படாதீங்க. ஏன்னா அந்த மாதிரி இம்மூ மூவபிளை சேர்க்கறத விட இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி நகையாக வாங்குறது, வீடு வாங்குறது, லேண்டு வாங்குறது, இதெல்லாம் வாங்கி போட்டிங்கன்னா என்ன, நாலாம் வீட்டுக்கு குருவனுடைய பார்வை இருக்கச்சே ரொம்ப நல்லா இருக்குது. ஒன்பதாம் பார்வைன்றது மிக அற்புதமான விஷயம். அதனால் இந்த குரு பயிற்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ரெண்டாவது, நம்ம ப்ளசண்ட்டாக இருக்கக்கூடிய லைஃப் இது. நம்மளுக்கு எப்பயுமே நம்ம எப்பயுமே கொஞ்சம் டல் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. அடிக்கடி நமக்கு மனச்சோர்வு வந்துடும். அந்த சோர்வை நம்மளை நாமளே அப்படி தட்டிக்கிட்டு இல்லை இல்லை நாம் இதை செய்யலாம் அப்படின்னு சோர்வை இல்லாமல் நாம் செய்வதற்கு பாதுகாத்துக்கணும். இந்த அப்போது அந்த குரு வந்து அதை கொஞ்சம் மற்ற பிளானட்ஸையும் அந்த மாதிரி இருக்குது. குடும்பத்தை பொறுத்தவரையிலும் நல்லா இருக்குது சார். குடும்பம் ஏழாம் வீட்டுக்குடையவன் சுக்கிரன், அதனால் ரொம்ப நல்லா இருக்குது குடும்பம். இந்த செவ்வாயும் நமக்கு எட்டு ஒன்பதில் இருக்கார். அதனால் ஒன்பதில் இல்லை பத்தில் வந்தாலுமே எங்கே வந்தாலுமே லாபஸ்தானாதிபதி தான், நல்லா தான் இருக்கார். அதனால் நம்மளுடைய குடும்பம் நல்லா இருக்குது. இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. கணவன் மனைவி உறவு ரொம்ப நல்லா இருக்குது. மேம்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. முயற்சி எடுத்தோம்னா குழந்தை பிறக்கிறதுக்கும் சாத்தியக்கூறுகள் இருக்குது. முயற்சி எடுத்தால் தான் குழந்தை பிறக்கும். அடுத்தது எக்ஸ்பேன்ஷன். அதனால தான் நான் சொல்கிறேன், அது மட்டுமே இல்லை எக்ஸ்பேன்ஷன் நல்ல ஒரு விஷயத்தை சொல்லக்கூடியதாக. சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் சார் குடும்பத்தில். அப்படின்னா நம்முடைய உறவினர்கள் பிரச்சனை செய்வதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. உறவினர்களால் பிரச்சனை வருவதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்குது. யாராவது வந்து பணம் கேட்பாங்க, ஒரு இருபதனாயிரம் கூட, ஐம்பதனாயிரம் கூட, ரெண்டு லட்சம் கூட அப்படின்னு அவசரப்பட்டு சரின்னு சொல்லிடாதீங்க, கொடுத்துடாதீங்க. திரும்பி வர வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொடுங்க, எதிர்பார்ப்போது கொடுக்காதீங்க. இந்த மாதிரி சின்ன அதே மாதிரி அவங்க வந்து வேறு ஏதாவது கொஞ்சம் பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி இருந்தாங்கன்னா அதுக்கெல்லாம் ஒத்துக்காதீங்க. இல்லை இல்லை பரவாயில்ல அப்படின்னு விட்டுருங்க. எஸ்பெஷலி விருச்சிகராசிக்காரர்கள். சார் பிளாக்மெயில்லாம் புரியல அப்படின்னா, இல்லைப்பா எனக்கு என்னுடைய மதருக்கு உடம்பு ரொம்ப சரியில்லை, இது ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணுன்றாங்க, எப்படியும் ஒரு ரெண்டு லட்சம் ஆகிடுன்றாங்க, ஒரு ஐம்பதனாயிரமாவது நீ இருந்தால் கூட அப்படின்னு பிளாக்மெயில் பண்ணுவாங்க. நம்ம வந்து சொல்லுவோம், இல்லை இன்சூரன்ஸ் எடு, அதை பண்ணு இதை பண்ணு, இந்த லோன் போடு, அந்த மாதிரி ஏதாவது அட்வைஸ் கொடுங்க. நீங்கள் பைசா கொடுத்து வேண்டாம்னு கொடுத்தீங்கன்னா ஓகே. தர்மம் பண்ணுறதா நினச்சி கொடுத்தீங்கன்னா ரொம்ப உத்தமம். தான தர்மம் பண்ணினா நல்லது. ஆனால் திரும்பி வருன்ற எதிர்பார்ப்போட பண்ணிடாதீங்க. இது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எதிர்வரக்கூடிய குரு பயிற்சி நமக்கு அதைத்தான் சொல்லுகிறது. நம்ம முதலே பார்த்தோம், வீடு மனை வாகனம் வாங்குறதுக்கான அறிகுறிகள் நிறைய இருக்குது. அதை பண்ணினோம்னா வியாபாரம் ஆக அமோகமாக இருக்கும் சார். ஏன்னா பத்தாம் வீட்டுக்குடைய சூரியன் ஆறில் இருந்தாலுமே ஒரு மாதம் தான் ஆறில் இருக்க போகிறான். அதற்கப்புறம் சூரியன் நமக்கு பத்தாம் வீட்டுக்குடையவன். அந்த ஏற்றம் நமக்கு வந்து நிறைய இருக்குது சார். நிச்சயமாக ஏற்றம் உண்டு, அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. மாற்றமும் உண்டு, ஏற்றமும் உண்டு Viruchiga ராசிக்காரர்களுக்கு. ஒன்றே ஒன்று நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன், இந்த காணொலி ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், பிடிச்சிக்கோங்க. It is a high time to capture. உங்கள் லைஃபுக்கே ஒரு செட் ஆகக்கூடியதான இந்த கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடங்கள் இந்த குருவினுடைய பயிற்சி எட்டு ஒம்பது பத்தில் பதினொன்றில் குரு வர்றது, இந்த நான்கு ஐந்து வருடங்கள் நல்ல ஒரு பேஸு ஃபஸ்ட் கிளாஸாக பிடிச்சிக்கோங்க. அடுத்த அறுபது வருஷத்துக்கு இது தாங்கும் உங்களுக்கு. கணவன் மனைவியினுடைய உறவு பார்த்துட்டோம். யாருக்காவது கொஞ்சம் வழக்கு கடன் இந்த மாதிரி இருந்ததுன்னா அதை வந்து இழுத்துன்னு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. கொஞ்சம் அவ்வளோ சீக்கிரம் வந்து முடிவு அடையாது. கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணி அப்படியே இழுவைன்னு சொல்லுவாங்கள்ல, இழுத்து இழுத்து பண்ணுறதுக்கு தான் சான்ஸ் இருக்குது. அதனால் கவலைப்படாதீங்க. அது ஒன்றும் பெருசாக ஒன்றும் உங்களுக்கு பாதிப்புன்னு இருக்காது. ஏன்னா வருமானம் வந்துகிட்டே இருக்கும். அதனால் அந்த அதை பற்றி நீங்கள் அதிகமாக பாதிப்பு எண்ணாதீங்க. அது வந்து கூடிய சீக்கிரம் அடைந்து விடும். இப்போ வந்து அது பிர கவலைப்படுவதற்கு ஒன்றும் அதிகமாக இல்லை. ஆனால் கவலை கொடுத்து கொண்டே இருக்கும். வழக்கும் கடனும் ரோகமும் ருணமும் உங்களுடைய விரோதிகளும். என்ன சார் எப்படி சார் விரோதி, நான் சாதாரணமாக தான் சார் இருக்கேன் அப்படின்னா நமக்குன்னு ஒரு ப்ரமோஷன் வரும், நாம் போய் உட்காருவோம். எவனோ ஒருத்தன் வந்து தட்டின்னு போயிடுவான். எவனோ ஒருத்தன் யாருக்கோ போட்டு கொடுத்துருப்பான், நமக்கு தெரியாது. அது ஓரளவுக்கு யூகிச்ச முடியும், வந்தாண்டா சொல்லிருக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஆனாலும் விட்டுருங்க, இந்த தரம் இல்லையா அடுத்த தரம் உங்களுக்கு சேர்த்து வந்துடும். ஒரு ப்ரமோஷன் வரலன்னா பரவாயில்ல, வேற ஒரு இடத்துல உங்களுக்கு சேர்த்து வந்துட போகிறது. அந்த ஒரு எண்ணத்தோடு இருங்கள், ரொம்ப உத்தமமாக இருக்கும். மெயினாக நம்ம வந்து அதிகமாக குருவனுடைய உபதேசம் வாங்கிக்கோங்க, பெட்டராக இருக்கும். அதுவும் ரொம்ப அம்பாளுடைய அனுகிரகம் நம்மளுக்கு ரொம்ப தேவை சார். ரொம்ப தேவை. நிச்சயம் ஒன்றே ஒன்று பண்ணுங்கள், எங்கேயாவது உங்களுக்கு யாருக்காவது கொடுக்க முடியும் அப்படின்னா அம்பாளுக்கு சிவப்பில் புடவை வாங்கி சாத்துங்க, ரொம்ப நல்லது. சிவப்பு அல்லது காவி நிறம் அல்லது இள சிவப்பு ரொம்ப நல்லது. இளஞ்சிவப்பில் புடவை வாங்கி அம்பாளுக்கு சாத்துறது, எந்த அம்பாளாக இருந்தாலும் சரிதான், தாயாராக இருந்தாலும் பரவாயில்ல, திரௌபதி அம்மனாக இருந்தாலும் பரவாயில்ல, அம்பாள் கற்பகவல்லி தாயார் அந்த மாதிரி அம்பாளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஒரு பெண் தெய்வத்திற்கு புடவை வாங்கி சாத்துறது கொடுக்கறது அப்படிங்கிறது நீங்கள் நம்ம தான் நேராக போகணும் இல்லை, உங்களால் முடிஞ்சோன்னா மற்றவன்கிட்ட கொடுத்து கொடுக்க சொல்லுங்கள், மிக மிக ஏற்றத்தை தரும். இன்னும் ஒரு ஸ்டெப் நான் மேலே போய் சொல்லுவேன், ஒரு புடவை வாங்கு, உங்களுக்கு இந்த ஒரு காரிய சித்தி ஆகணுமா, அந்த புடவை வாங்கி வீட்டில் வைங்க. வச்சுட்டு கிட்டத்தட்ட செவ்வாய்க்கிழமைகள் ஈவினிங் ஏழு டு எட்டு ஒரு பதினோரு வாரம், பதினோரு செவ்வாய்க்கிழமை மூன்று மாதம் வரும், பூஜை பண்ணுங்க. உங்களால் என்ன தெரியுதோ ஒரு ஸ்தோத்திரம் சொல்லி பூஜை பண்ணுங்கள். ஒரு கனகதார ஸ்தோத்திரமோ லக்ஷ்மி அஷ்டோத்திரமோ அந்த தெய்வத்தின் மேலே, பெண் தெய்வத்தின் மேலே, உனக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வத்தின் பெண் தெய்வத்தின் மேலே ஒரு பூஜையை பண்ணிவிட்டு பதினோரு வாரம் வீட்டில் வச்சுருங்க. வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா அந்த கொண்டு போய் கொடுத்துருங்க. அப்படி இல்லை அப்படின்னா அந்த புடவையை கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா புடவையை வாங்கி நீங்கள் கொடுத்துட்டு கூட பதினோரு வாரம் பூஜை பண்ணிங்கன்னா பதினோராவது வாரத்து முடிவில் நிச்சயமாக உங்களுக்கு அது சாத்தியமாக இருக்கும். இதை கட்டாயம் செய்யுங்க. நிச்சயமாக இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்லதொரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் என்று சிறிதும் சந்தேகம் சந்தேகமே இல்லை. அடுத்தது நம்ம முதல்ல பார்த்தோம், சின்னத்திரை பெரிய திரை இருப்பவர்களுக்கு இந்த நல்ல ஒரு நல்ல சந்தர்ப்பம், அரிய சந்தர்ப்பம், விட்டுறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் சில சந்தர்ப்பத்தில் உடனே உங்களுக்கு கை மேலே பலன் வந்துடாது. போன உடனே தூக்கி கொடுத்துட மாட்டான். டேரக்டர் கூப்பிட்ட உடனே நீங்கள் போன உடனே ஆ சரிப்பா அடுத்த ப்ராஜெக்ட் நீ இருக்கேன்னு சொல்ல மாட்டான். கொஞ்சம் இழுத்தடிப்பான். இருந்தாலுமே மனம் தளராதீர்கள். நிச்சயமாக உங்களுக்கு அது ஒரு நல்ல பலனை தரும். அதனால் கொஞ்சம் அமைதியாக இருங்க, முயற்சி எடுத்துகிட்டே இருங்க. இரண்டாவது அல்லது மூன்றாவது முயற்சி வெற்றி பெற்றுவிடும், அவ்வளோதான். முதல் முயற்சி வெற்றி பெற்றால் ஓகே, இல்லைன்னா மூன்று முயற்சிகளுக்குள்ள மேக்சிமம் வெற்றி என்பது உங்களை தேடி வந்துவிடும். கண்டினியூஸாக பண்ணுங்கள். இது சின்ன திரை பெரிய திரை இருப்பவர்களுக்கு, அதே மாதிரி மியூசிக் கலைத்துறை இருப்பவர்களுக்கு இதுதான். இதை தவிர விவசாயத்துறை இருப்பவர்களுக்கு மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக இந்த வருடம் இரண்டு வருடங்கள் அமைந்திருக்கு. சின்ன நஷ்டம் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஸ்மால் செட்பேக் அப்படின்வாங்க. அந்த மாதிரி சின்ன இழப்புகள் வருவதற்கு, ஒரு விவசாயத்துறை இருக்கோம்னா திடீர்னு ஒரு பயிர் மழை பெய்து பயிர் காண இதுவாயில் அழிஞ்சிடலாம். அல்லது கடல் சார் துறையில் இருப்பவர்கள், மீன்வளத்துறையில் இருப்பவர்கள் திடீர்னு ஒரு நம்ம வச்சிருக்கிற நமக்குன்னு சொந்தமான ஒரு படகு உடைந்து விடலாம், வேற யாராலும் அழிக்கப்படலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன அந்த நீர் நிலம் சம்பந்தப்பட்ட துறைகள் இருப்பவர்களுக்கு சின்ன சின்ன செட்பேக் வர்றதுக்கு ஸ்மால் தான் இருந்தாலும் ஒரு சிறிய இழப்பு தான், அது வந்து சரி செய்யப்படும். குருவனுடைய பார்வை நமக்கு நிறைய இருக்குது, அதனால் அதுவும் சரி செய்யப்படும், ஒன்றும் கவலைப்படாதீங்க. அதே மாதிரி அதிகமாக ஷேர்ஸில் வந்து ரொம்ப ஓஹோன்னு ஈடுபடாதீங்க. ரொம்ப பார்த்து பார்த்து காலை வைக்கிறது ரொம்ப பொறுமையாக நிதானமாக காலை வைங்க. எஸ்பெஷலி ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் இருப்பவர்கள் தைரியமாக இறங்குங்க. ஒரு அஞ்சு ரூபா போனாலும் பத்து ரூபா திரும்பி வரும். அஞ்சு ரூபா போகிறத பற்றி கவலைப்படாதீங்க, பத்து ரூபா திரும்பி வந்துடும். Real estate and construction business இதில் இருக்கிறவர்களுக்கு இந்த குரு பயிற்சி நல்லதொரு லாபத்தையும் க்ஷேமத்தையும் தரும் என்பதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. இப்போ நம்ம மெயினாக பார்த்தோம்னா இதெல்லாம் சாதாரணமாக பிஸ்னஸ் பார்த்தோம், நம்முடைய ப்ளஸ் பாயிண்ட் மைனஸ் பாயிண்ட் பார்த்தோம். விசாகம் அனுஷம் கேட்டை நட்சத்திரக்காரர்கள். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு பேசிக்காக குரு திசையில் பிறந்திருப்போம். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் சனி திசையும் கேட்டை நட்சத்திரக்காரர்கள் புதன் திசையும் பிறந்திருப்போம். இப்போ நமக்கு என்ன நடக்கும்னா அப்ராக்சிமேட்டாக புதன் கேது சுக்கிரன் சூரிய திசையில் தான் நடக்கும். எஸ்பெஷலி விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் கேது திசை தான் அதிகமாக இருக்கும். இப்போது புதன் கேது அப்படின்னு ஏன் புதனையும் கேதுவையும் சேர்த்து சொல்கிறேன்னா, புதனுடைய வீட்டில் தான் கேது இருந்திருக்கு இவ்வளோ நாளாக. இப்போ தான் இந்த குரு பயிற்சியும் போது தான் கேது வந்து சிம்மத்துக்கு போகிறார். பேசிக்காகவே அந்த கேதுவும் புதனுமே ஒரு ஞானம், ஞான மோட்சம் இதை பற்றியே சொல்லக்கூடியவர்கள், அதிகமாக ஞானத்தை பற்றி சொல்லக்கூடியவர்கள். அதனால் புதன் கேது திசையில் இருப்பவர்கள் நல்ல அறிவை, அதாவது ஹார்ட்டால் திங்க் பண்ணுறதை விட மைண்டால், அறிவால் திங்க் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே அவசரப்பட்டு முடிவெடுத்துடாதீங்க, அறிவால் சிந்தித்து முடிவெடுங்கள், அது நல்லதாக இருக்கும். சார் புரியல சார் அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒருத்தனுக்கு ஒரு லேண்டு வாங்க போகிறோம், அதுக்கு லோன் வாங்க போகிறோம், வீடு கட்டுறதுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் லோன் வாங்க போகிறோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நாள் தான், அரை நாள் தான் லீவு, அலைஞ்சு பார்த்தோம், இந்த இந்த பேங்க்கில் லோன் கிடைக்கிறது ஐசிஐசிஐ ஹெச்டிஎஃப்சி அப்படின்னா, சார் அங்கே வந்து நைன் அண்ட் ஹாஃப் பர்சன்ட் இருக்குது அப்படின்னா உடனே சரி போப்பா, என்னைக்கு கிடைக்கும், நாளைக்கு கிடைக்குமா, நாளைக்கு கிடைக்குமா, அவன் வேறு பிரச்சனை பண்ணிட்டே இருக்கான், சரி ஓகே சைன் பண்ணிட்டுப்பா அப்படின்னா உடனே எடுத்துடாதீங்க. சப்போஸ் வேறு ஒரு பேங்க்கில் செக் பண்ணி பாருங்கள், ஒரு அரை பர்சன்ட் ஒரு பர்சன்ட் குறைவாக இருக்கலாம், அது லாங் டேர்மில் நமக்கு நல்ல ரிசல்ட்டை தரலாம். அல்லது இன்றைக்கி ஒரு அரை பர்சன்ட் ஒரு பர்சன்ட் ரிசல்ட் தரத்துக்கு ஒரு மாதம் இழுத்து அடிக்கிறதுக்கு நாளைக்கே லோன் கிடைக்கிறதுன்னு அதை முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு நம்ம லோனை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்படி அறிவினால் சிந்தித்து முடிவெடுக்கிறது ரொம்ப உத்தமமான முடிவாக இருக்கும் புதன் திசையில் கேது திசையில் இருப்பவர்கள். அதே மாதிரி நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளேயும் இந்த குரு பெயர்ச்சி நமக்கு வந்து ஒரு துணையை தருவதற்கு சாத்தியமாக உண்டு. துணை இல்லாதவர்களுக்கு, கல்யாணம் ஆகாதவருக்கு கல்யாணமாகும். ஆனால் அதுலேயும் கொஞ்சம் சிந்தித்து முடிவெடுங்கள், அவசரப்படாதீர்கள். என்னுடைய காணொலியில் பா ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு, ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், பிரச்சனையை நான் அதிகமாக சொல்கிறதில்ல, கோடி தான் காட்டுவது உண்டு, நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதனால் துணையை தேடுவதிலும் இந்த புதன் கேது திசையில் இருப்பவர்கள் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிப்பது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஹா டாக்டர் சொன்னாங்கன்னா எடுத்துக்கங்க. ஒரு குழந்தை பிறப்பு அப்படின்னா சிசேரியன் தான் பண்ணணும் அப்படின்னாங்கன்னா கொஞ்சம் மைண்டை அதை திங்க் பண்ணுங்கள். அவசரப்பட்டு ஐயோ அப்படின்னு முடிவெடுத்துறாதீங்க. இல்லை சிசேரியன் பண்ண வேண்டாம்னா ரொம்ப இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் நிதானித்து முடிவெடுப்பது, நமக்கு உறவு உணர்வு கலந்த விஷயங்களில் நம்ம நிதானித்து முடிவெடுப்பது புதன் கேது செல்லுப்பவர்களுக்கு மிக மிக நல்லது. அடுத்தது சுக்கிரதசை கேட்கவே வேண்டாம் சார். சுக்கிரன் பன்னிரெண்டாம் வீட்டுக்குடையவன் இருந்தாலும் ஏழாம் வீட்டுக்குடையவன், ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸு. வாழ்க்கையில் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். நமக்கு ஏழாம் வீட்டுக்குடையவன் தான் சுக்கிரன். அந்த சுக்கிரன் ஒரு ஃபுல்லாகவே ஃப்ளக்சுவேஷனில் தான் இருக்கும். குருவினுடைய குரு சுக்கிரனுடைய வீட்டிலேருந்து தான் புதனுடைய வீட்டுக்கு போகிறார். நம்முடைய ஐந்தாம் பார்வையாக பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்குறார், சுக்கிரனுடைய வீட்டை ஐந்தாம் பார்வையாக பார்க்குறார். அதனால் சுக்கிர திசையில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக பண வரவு உண்டு. கொஞ்சம் கொஞ்சம் செலவும் இருக்கும், மருத்துவ செலவுகளும் இருக்கும். நான் இந்த காலையில் ஆரம்பத்தில் என்னென்ன விதமான மருத்துவ செலவுகள் வரும்னு சொன்னேன். அதாவது சின்ன ஸ்மால் சர்ஜரிஸ் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கும். ஸ்மால் சர்ஜரிஸ் தமிழில் சொல்லுவாங்க, கத்தி வைப்பாங்க அப்படின்னு. அந்த மாதிரி சின்ன சின்ன சர்ஜரி வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது.
சின்ன சின்ன பூச்சி பொட்டால் உங்களுக்கு வந்து அப்படின்னா என்ன, இந்த கொசு கடி, கொசு கடி இல்லை, அதை விட கொஞ்சம் மேஜர், அந்த மாதிரி ஏதாவது கடித்து பிரச்சனை வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. நமக்கு உபத்திரவம் பண்ணி நம்ம ஸ்டெப்ஸில் ஏறுறோம் இறங்குறோம் அல்லது இடிச்சுக்கிறோம், அந்த மாதிரி ரத்தம் சதை வழுவது, இந்த மாதிரி சின்ன பிரச்சனைகள் வந்து பெருசாகிறதுக்கு அதை விட்டுட்டு அந்த பிரச்சனை பெருசாகுது. விரல் சுற்றி தானே சரியாக போய்டும்னு உட்காந்துருப்போம், ஆனால் அது வீங்கி பிரச்சனையாகி அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போவோம். அந்த மாதிரி சின்ன விஷயங்கள் பெரிதாகிறதுக்கு உடல் உபாதைகள், அதனால் ஏற்படக்கூடிய செலவுகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதை பார்த்துங்க. அந் இந்த சுக்கிரதசையில் இருப்பவர்களுக்கு பணமழை கொட்டும் என்றால் நிச்சயமாக கொட்டும். யாராக இருந்தாலும், அது விசாகமாக இருந்தாலும் அனுஷமாக இருந்தாலும் கேட்டையாக இருந்தாலும் சுக்கிரதசையில் இருப்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது மிக மிக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும். இந்த சுக்கிரதசையில் போய் இந்த குரு பெயர்ச்சி நல்ல ப்ளஸ் பாயிண்ட் சார். அடுத்த அஞ்சு வருஷத்தில் நல்லா ஏர்ன் பண்ணிக்கோங்க. எங்கெங்கெல்லாம் சுற்றி பார்க்கணும் சுற்றி பாருங்கள். சுற்றி பார்க்குறத விட ஏர்ன் பண்ணி ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க. உங்களை ஸ்ட்ராங் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முப்பது வருஷத்துக்கு அது உங்களுக்கு பாதுகாக்கும். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க சுக்கிரதசையில் இருப்பவர்கள். அடுத்தது நம்ம கேட்க வேண்டாம் சூரிய தசை சந்திர தசை. சூரியன் சந்திரன் கிட்டத்தட்ட கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இருபத்தேழு முதல் முப்பத்தேழு நாற்பது வயசில் சூரிய தசை வரலாம். இவர்களுக்கு ஒரு ஐம்பது வயசில் வரலாம், ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசில் சூரிய தசை வரலாம். அனுஷம் விசாகத்துக்கு ரொம்ப லேட் ஆகிடும். இந்த சூரிய தசையில் இருப்பவர் சூரியன் வந்து நமக்கு நம்ம கொஞ்சம் வெக்கப்படாமல் ஆன்மீகவாதி அரசியல்வாதி காலை பிடிச்சிக்கிறது நல்லது சார். வெக்கப்படாமல் அது நம்ம டிரான்ஸ்ஃபர் வேணும்னா அரசியல்வாதி பிடிக்கிறது, இல்லை வீட்டுக்கு ஒரு வேலையாகணும் அப்படின்னா ஒரு எம்எல்ஏ போய் பார்க்குறது, நம்ம கவுன்சிலர் போய் பார்க்குறது, அதெல்லாம் வெக்கமெல்லாம் வேண்டாம். கொடுக்க வேண்டியது கொடுத்து பெற வேண்டியதை பெற்று விடுவோம். ஐயோ அவனை போய் பார்த்து கொடுக்கணுமா, இவனை போய் பார்த்து ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணுமா அப்படின்னா அந்த மாதிரி இல்லாமல் கவலைப்படாமல், ஏன்னா அவர்களால் காரியம் ஆவதற்கு நமக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதனால் வெக்கப்படாமல் அரசியல்வாதியாக இருந்தாலும் ஆன்மீகவாதியாக இருந்தாலும் போய் பார்த்து ஒரு சின்ன விஷயம் இந்த செய்யணுமா செஞ்சுட்டு வந்துடுங்க. என்னோட இந்த காணொலியில் முன்னாடி சொல்லியிருக்கேன், ஆன்மீகத்துக்கு நம்ம என்னென்ன செய்யணும், எப்படி செய்யணும், அதை ஏன் செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணிங்கன்னா அதை முன்னாடி போய் பார்த்துங்க. இந்த குரு பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் ஒரு நல்ல யோகத்தையும் கோடிகளை கொடுக்கக்கூடிய குவிக்கும் என்றால் நிச்சயமாக குவிக்கும், சிறிது சந்தேகமில்லை. வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.